என் அன்பும் அரவணைப்பும் நிறைந்த என் கண்மணிகளே, நான் என் பிள்ளைகளை காண வந்துள்ளேன். உங்கள் துன்ப வாழ்வை மாற்றிப் போட்டுவிட்டேன். உங்கள் வாழ்வில் முன்னேற தடையாயிருக்கிற எல்லா சத்துரு தந்திரங்களை முறியடிக்க நான் வந்துள்ளேன். நீங்கள் கவலையிலும் கண்ணீரிலும் கஷ்டப்படுகிற பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். நான் உங்கள் வாழ்வில் மாற்றமும் மறுமலர்ச்சி வரும்படியாக நான் உங்கள் வாழ்வை மாற்றுவேன். நீங்கள் என் சமூகத்தில் மண்டியிட்டு ஜெபம் பண்ணுங்கள். உங்கள் துன்ப வாழ்வை மாற்றி உங்கள் வாழ்வும் பிரகாசமாய் மாறும்படி நான் ஆசீர்வதிப்பேன். எங்கே என் பிள்ளைகள் அவமானப்பட்டார்களோ, எங்கு கூனி குறுகி நின்றார்களோ, எங்கு கண்ணீர் சிந்தினார்களோ, எங்கு நொறுக்கப்பட்டார்களோ, எங்கு அடிக்கப்பட்டார்களோ, அந்த இடத்தில் இருந்து தேவனுடைய அக்கினி இறங்கி அவர்கள் வாழ்வில் மாற்றம் வரும்படி நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் அருளுவேன். நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானம் திறப்பதாக சொன்னீர்களே, அதேபோல் திறக்கப்பட்டும் என்று நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். திருமண தடைகள் நீங்கி வாழ்க்கையில் மாற்றமும் மறுமலர்ச்சி உண்டாகும்படி நான் செய்வேன். பொல்லாத பிசாசினால் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனை வாழ்க்கை கசப்பாகி விவாகரத்து செய்த பிள்ளைகள் என் சமூகத்தில் வந்திருக்கிற பிள்ளைகள் மேல் தேவ அனுக்கிரகம் இறங்கி வரும்படி நான் செய்வேன். பிரிந்தவர்கள் அனைவரும் முகம் மலர்ச்சியுடன் ஒன்று சேர்வார்கள். அவர்கள் வாழ்வு பிரகாசமாய் இருக்கும். அவர்கள் வாழ்வில் மறுமலர்ச்சி சமாதானம் வரும். அற்புதம் நடக்கும். நான் உங்களுக்கு செய்கிற நல்ல காரியம் பயங்கரமாய் இருக்கும். நீங்கள் வாழ்வில் சிறந்த இருப்பீர்கள். நான் செய்யப் போவதற்கு நீங்கள் எதிர்பார்த்து ஜெபம் செய்ய வேண்டும். மகா பெரிய காரியங்களை செய்வேன். அந்த காலக்கட்டுகள் அனைத்தும் உங்கள் வாழ்வில் இருக்கும் தடைகள் அனைத்துமே உடைக்கப்படும். உங்கள் வாழ்வில் மறுமலர்ச்சி மகிமையும் உண்டாகும். குடும்பங்களை கெடுக்கும் உள்ள நரிகள் என் நாமத்தினாலேயே அகப்படுவர், சிக்கிக் கொள்ளும், சிதைக்கப்படும். என் பிள்ளைகள் என் ஆசீர்வாதத்தால் மீட்டெடுக்கப்படுவார்கள். பிசாசு கட்டி வைத்திருக்கிற அரண்கள், சூனியங்கள், சதிகள் எல்லாம் என் அக்கினியால் சுட்டெரிக்கப்படும். என் பிள்ளைகள் குடும்பத்துக்கு விரோதமாய் வைக்கப்பட்ட பில்லி சூனியம் மந்திரவாத கட்டுகள் அனைத்தும் என்ற இரத்தத்தால் சுட்டெரிக்கப்படும். மாந்திரி மண்டியிட்டு நீங்கள் ஜெபம் செய்ய வேண்டும். அந்த காரக்கட்டுகளில் பொல்லாத ஆவிகள் சங்கரிக்கப்படும். பரலோகத்தில் செய்யப்படுவது போல் பூலோகத்திலும் செய்யப்படும். பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சதி சூழல்களை இப்போது நீர் மூலமாக போகும்படி நான் செய்வேன். இன்று என் நாமத்தினால் சுட்டெரிக்கப்படும். நீங்கள் நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாக இருங்கள். நீங்கள் எந்த பட்டணத்தில் இருந்தாலும் சரி, எந்த தூர தேசத்தில் இருந்தாலும் சரி, ஒரு தெய்வீக அனுக்கிரகம் உங்கள் மேல் இறங்கும்படி நான் செய்வேன். பரலோக தூதர்கள் மூலம் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அவர்கள் கால்கள் கல்லில் மேல் இடராதபடி பாதுகாத்துக் கொள்ளுவேன். பரிசுத்த தூதர்கள் உங்கள் பிள்ளைகளை கையில் ஏந்திக் கொண்டு போகும்படி செய்வேன். எல்லா சதிகளும் முறியடிக்கப்படும். நன்றியோடு இருங்கள். உங்களுக்காகவும் பிள்ளைகளுக்காக திருமணத்திற்காக போதிய பணத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பேன். சுப காரியங்கள் சுமூகமாக நடைபெற நான் ஆசீர்வாதிப்பேன். இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொல்லி ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் செய்யும் பிள்ளைகளை நான் ஆசிரியர் வதிப்பேன். ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். வீடுகள், எல்லா வசதிகள், வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் எல்லாம், திருமண காரியமெல்லாம் என் தேவனால் வந்தது என்று சாட்சி சொல்லுகிற பிள்ளைகளாக நீங்கள் இருப்பீர்கள். அநேக ஜாதிகளுக்கு மத்தியில் நான் உங்களை உயர்த்துவேன். இப்ப பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பும் எல்லா அதிகாரமும் எல்லா துரைத்தனங்களும் கட்டவிழ்த்து நான் மாற்றி போடுவேன். உங்கள் ஆத்மா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் சுகமாய் வாழ்ந்து சிறக்கும்படி நான் செய்வேன். தெய்வீக அனுக்கிரகம் உங்களை உங்கள் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும். நானே எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன். உங்களை எந்த பில்லி சூனிய ஏவல்களும் அணுகாத வண்ணம் நான் பாதுகாத்து உங்களை இரட்சிப்பேன். பிள்ளைகளுக்காக அதிசயங்களும் அற்புதங்களும் செய்ய நான் எதிர்பார்த்து இருக்கிறேன். தாய் தந்தையை கவனிக்காமல் தூரப்பட்டணத்தில் இருக்கும், வெளிநாடுகளில் இருக்கும் பிள்ளைகளுக்கு மனமாற்றம் கொடுத்து அவர்கள் தன் தாயையும் தந்தையும் கவனிக்கும்படி நான் செய்வேன். அன்பையும் பாசத்தையும் விட்டு தூரமாய் போன பிள்ளைகளையும் நான் மனம் திரும்பும்படி செய்வேன். குடும்ப உறுப்பினர்களிடம் பேசும்படி, மனம் மாறும்படி நான் ஆசீர்வதிப்பேன். இருக்கிற தடைகள் எல்லாம் மாறிப்போகும். இருக்கிற துன்பங்கள் எல்லாம் மாறிப்போகும். மாற்றமும் மறுமலர்ச்சியும் நன்மையும் உங்கள் வாழ்வில் வரும்படி நான் செய்வேன். எங்கு இருந்தாலும் என் வான தூதர்களை பின்தொடர்ந்து அவர்களுக்கு மாற்றத்தை கொடுத்து அவர்கள் உறுப்பினர்களோடு, உறவினர்களோடு, தாய் தந்தையரோடு சேரும்படி நான் செய்வேன். என் கிருபை உங்கள் வாழ்வில் இறங்கும். நன்றியோடு துதிகளாய் கனம் பண்ணுங்கள். இப்போது ஒரு மாற்றம், மறுமலர்ச்சி, ஒரு தெய்வீக தொடுதல் உண்டாகும்படி செய்வேன். என் நாமத்தினால் ஒரு மாற்றம், மறுமலர்ச்சி உண்டாகும்படி செய்வேன். நீயோ கடன் வாங்க மாட்டாய். பல ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். அநேக ஜாதிகளுக்கு மேலாய் நான் உங்களை உயர்த்துவேன். நீங்கள் பிற ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பவர்களாக இருப்பீர்கள். உங்கள் மேன்மை மகிமை அடையும்படி செய்வேன். தெய்வீக வல்லமை மகிமை அடையும்படி செய்வேன். இந்த பூமியில் வேறு ஜாதிகளுக்கு செய்யாத அற்புதத்தை நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொன்னது போல பிற ஜாதிகளுக்கு முன்னால் நான் உங்களை உயர்த்துவேன். ஜனங்களுக்கு நேராக என் கொடி உயர்த்தப்படும். நான் உங்கள் வாழ்வில் சகாயம் செய்பவர். நீங்கள் வாழ்வில் சிறந்து இருப்பீர்கள். என் பிள்ளைகள் நடுவில் நான் இருக்கிறேன். நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன். நான் உங்களுக்கு துணையாக உங்கள் அருகிலேதான் இருக்கிறேன். உங்கள் துன்ப வாழ்வை நான் மாற்றிவிட்டேன். உங்களை கெடுக்கவும் நெருக்கவும் அழிக்கவும் கூடவே இருந்து சதி செய்யும் சத்துருவை நான் நொறுக்கிப் போடுவேன். அவளுடைய சாகசம் பலிக்காமல் அவன் நொறுங்கிப் போகும்படி நான் செய்வேன். பொல்லாத ஆவிகள் உங்கள் வீட்டை விட்டு விலகிச் செல்லும்படி நான் செய்வேன். நீங்கள் தொழில் செய்யும் தொழில் கூடத்தை விட்டு பொல்லாத ஆவிகளை நான் சங்கரிப்பேன். என் நாமத்தினால் நீங்கள் உங்கள் வாழ்வில் சிறந்த இருப்பீர்கள்.
என்னுடைய அனுக்கிரகம் தீப்பிழம்பாய் இறங்கி வந்து உங்கள் வாழ்வை சிறக்கச் செய்யும். நடக்கப் போகும் நல்ல காரியங்களுக்காகவும் நன்றியுள்ள பிள்ளைகளாக இருங்கள். ஒரு கூட்டமாய் குடும்பமாய் பிள்ளைகளோடு கூடி ஜெபம் செய்யுங்கள். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் கணவனுக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தந்து உங்கள் வாழ்வு சிறந்து இருக்கச் செய்வேன்.